கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் எபிரேயர் ரெண்டு பதினெட்டு. ஆதலால் அவர்தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினாலே அவர் சோதிக்கப்படுபவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார். ஆமென், அல்லேலூயா. இங்கே பார்க்கிறோம், அவர்தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டது. அவர் யார்? இயேசு கிறிஸ்து. மத்தேயு நான்காம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம், அவர் சாத்தானால் சோதிக்கப்படும்படி பரிசுத்த ஆவியானவரால் வனாந்தரத்துக்கு கொண்டு போகப்பட்டார். நாற்பது நாள் அவர் புசியாமல் குடியாமல் இருந்தார். சாத்தான் அவரை சோதிச்சான். ஆனால் அந்த சோதனையில் அவர் ஜெயித்தார். அதுதான் சொல்றாரு, அவர்தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினாலே. நம்முடைய முன்மாதிரி, நம்முடைய ரோல் மாடல் இயேசு கிறிஸ்து. அவரே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதுனால அவர் சொல்றாரு, சோதிக்கப்படுகிற அவருடைய பிள்ளைகளுக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். ஆமேன். இதுக்கு உதாரணமாக வேதத்தில் பார்க்கும்போது ஆபிரகாம், ஆபிரகாமுக்கு நூறு வயதுல ஈசாக்கை கொடுத்தார். கொடுத்தது மாத்திரமல்ல, அவனை பலி செலுத்தும்படியாக சொன்னார். ஆண்டவருடைய வார்த்தை கீழ்ப்படிந்து கர்த்தருக்கு பயந்து பலி செலுத்தி கொண்டு போனான் மோரியா மலை. அங்கே பார்க்கிறோம், மோரியா மலையில கொண்டு போயிட்டு கட்டளை அடிக்கிட்டு குழந்தைய ஈசாக்கு கட்டி கடத்திட்டு கத்தி எடுத்து வெட்ட ஓங்கும்போது சத்தம் வருது, ஆபிரகாமே ஆபிரகாமே, உன் பிள்ளையாண்டான் மேல் கையை போடாது, இந்த மாதிரி புதரில் இருக்க ஆடு எடுத்து பலி செலுத்துன்னு சொல்லி ஈசாக்குக்கு பதிலாக ஒரு ஆட்டுக்குட்டியை கர்த்தர் கொடுத்தார். அதுதான் பார்க்குற பாருங்க, கர்த்தர் ஆபிரகாமை சோதித்தார். அந்த சோதனையிலிருந்து தப்பிக்க முடியாத போக்கையும் அந்த சோதனையில தப்பிக்கிறதுக்கு அங்கே அவர் உதவி செய்த, என்ன உதவி செய்தார்? ஆட்டுக்குட்டியை கொடுத்து உதவி செய்தார். ஆகதான் சோதிக்கப்படுகிற அவருடைய பிள்ளைகளுக்கு, இயேசு கிறிஸ்து சோதிக்கப்படுகிற பிள்ளைகளுக்கு அவர் உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். ஆபிரகாமுக்கு மாத்திரமல்ல, அவரை சார்ந்து அவரை உண்மையை பின்பற்றுகிற அவருடைய எல்லா பிள்ளைகளுக்கும் அவர் உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். ஆகவே நாம் அவருடைய வார்த்தை கீழ்ப்படிவோம், அவருடைய அடிச்சுவடியில் நடப்போம். கர்த்தர் நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில் வருகிற சோதனையில தப்பிக்கும்படியாய், அதிலிருந்து விடுவிக்கும்படியாய், உதவி செய்யும்படியாய் காத்து நிற்கிறார். அவரை சார்ந்து இருப்போம், செபிப்போம். நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த நாளில் கொடுத்த நல்ல வார்த்தைக்காக நன்றி. இந்த வார்த்தைகளை நாங்கள் பிடித்து கொண்டு விசுவாசத்தோடு வாழ்க்கையில வெற்றி நடைபெற உதவிச்சு இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.